ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, நம்மளை யாருமே அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா ஆழமாக சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைகளே, இது ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் உருவாக்கப்பட்ட ஒரு நாடகம். இதன் மீது உங்களுக்கு நன்றாக, அதாவது உருவாக்கப்பட்டது எல்லாமே உருவாக்கப்பட்டது தான். இதனுடைய முதல் இடை கடை எல்லாமே நல்ல விதமாக நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. இப்போது அப்பா கேட்குறாங்க, எந்த கவர்ச்சியின் ஆதாரத்தில் எல்லா ஆத்மாக்களும் உங்ககிட்ட ஈர்க்கப்பட்டு வருவாங்க? அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட எல்லாருமே இப்போ வரணும். நிறைய பேர் இந்த கொரோனா டைம்லேருந்து வர்றதே இல்லைங்க. நிறைய பேர் குறைஞ்சிட்டாங்க, எல்லாம் ஆன்லைன் அது இதுன்னு அப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் கொரோனா அந்த காரணங்கள்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே நிவாரணம்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு யோக பலம், தூய்மையோட பலம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்கள பார்த்து எல்லாரும் பார்க்காமலேயே கவர்ச்சிக்கப்பட்டு ஆதாரத்தில் அந்த யோக பலம், அந்த தூய்மையோட பலத்தினால எல்லாருமே உங்ககிட்ட வருவாங்க. வளர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மேலும் போக போக தந்தையை எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அதற்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப தூய்மையாக இருக்கணும். மனசளவில் ஃபுல்லாக தூய்மையாக இருக்கணும். அப்போ தான் அவங்களும் நம்மளும் இவ்வளோ பேர் இங்கே படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வர ஆரம்பிப்பாங்க. நம்மளும் இவங்கள மாதிரி தூய்மையாக இருக்கணும், நம்மளும் ரொம்ப அப்பாவோட அந்த ஆஸ்தியை எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த ஆர்வம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம தான் அந்த தூய்மையோட பலத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதற்கு அப்பாவோட நினைவு மெயினாக நம்ம சோல் கான்ஷியஸ் நாள் ஃபுல்லாக அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். யார் கூட பேசினாலும் என்ன பண்ணாலும் எந்த வேலை பண்ணாலும் நான் ஒரு ஆத்மா தான், உள்ளே இருக்கிறேன், நான் ஒரு ஆத்மா நட்சத்திரமாக இருக்கேன்னு இதே உணர்வில் இருக்கணும். அப்புறம் அப்பாவையும் நினைவு பண்ணணும். பரந்தாமத்தில் எங்கள் அப்பா என் கூடவே என் பக்கத்துலேயே இருக்கார். என்னோட இஷ்டமான ஒரு, அதாவது பிரிய தர்ஷனாக இருக்கார், என்னோடய காதலன், என்னோடய கணவன், என்னோடய நண்பனாக, உயிர் நண்பனாக இருக்கார் அப்படின்னு அவர் நெருக்கத்திலேயே இருக்கணும். அப்போ தான் தூய்மையாக நம்ம அதிகமாக ஆயிட்டே இருப்போம். அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆத்மாக்கள்லாம் அங்கே நான் இருக்கும் போது ரொம்ப கம்மியானக்கப்புறம்தான் இந்த உலகத்துக்கே நான் வரேன். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த டைம் வந்து எல்லாம் கீழே இறங்கிடுவாங்க, அப்புறமேட்டு திரும்பியும் குழந்தைங்க எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு அந்த டைம். அதாவது இப்போ பாருங்கள், உலகத்தில் இன்னமும் வந்து அந்த பாப்புலேஷன் வந்து அதிகமாகிட்டே தான் போகுது. போக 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 அந்த 36லேருந்து பாப்புலேஷன் பார்த்தா கட கட கடன்னு ரொம்ப பாப்புலேஷன் பெருசாக போயிட்டே இருக்குது. ஸோ அப்போது அப்பாவுக்கு தெரியும் இந்த மாதிரி. ஏன்னா இந்த உலகம் இப்போ பழசாக ஆயிடுச்சு, உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியுது. இந்த உலகம் இப்போ ரொம்ப பழசாயிடுச்சு. இப்போ மீண்டும் புதுசாகிறதுக்காக தான் அப்பா இந்த உலகத்துக்கு, இந்த பழைய உலகத்துக்கு தான் நான் வரேன். புதிய உலகத்துக்கு நீங்கள் தான் போக போகிறீங்க. பழைய உலகத்தில் வந்தால் தான், அப்பா வந்தால் தான் இந்த புதுசாகவே மாற்ற முடியும். அதனால தான் அப்பா இந்த பழைய உலகத்துக்கு வரேன். இந்த சித்தர்கள் இவங்கெல்லாம் கூட வந்து அப்பாவோட வழிபடி தான் எல்லாருமே வந்து அவங்களும் சித்தர்களாக ஆனாங்க. ஏன்னா அவங்களும் இந்த துவாபர யுகத்தில் அவங்க தூய்மையாக கடைப்பிடிச்சி ரொம்ப தூய்மையாக இருந்தாங்க. அதனால தான் இந்த பாரதம் வந்து கொஞ்சமாவது தாக்கு பிடிக்க முடிஞ்சுது. ரொம்ப பழசாக சீக்கிரமாக ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்கெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து ரொம்ப அப்பாவோட வழிபடி அவங்களும் நடந்தாங்க. இப்போ கூட அந்த சித்தர்கள் வந்து திரும்பவும் அவங்க பிறவி எடுத்து அவங்களும் அப்பாவோட குழந்தையா ஆகியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அப்பாவோட அந்த திவ்ய திருஷ்டி, அப்பாவோட அந்த திவ்ய திருஷ்டி மூலியமாக நிறைய பேருக்கு காட்சி கிடச்சிருக்கு. அந்த காட்சியின் மூலமாக தான் படங்கள், இந்த 7 days கோர்ஸாக இருக்கட்டும், நிறைய படங்கள் இந்த உலகத்தில் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து அந்த காலத்தில் வந்து திவ்ய திருஷ்டி, அவங்களா வந்து எதுவும் கற்பனை பண்ணுறது கிடையாது. அதற்கு தவம் பண்ணி அந்த, அதாவது அப்பாவோட நினைவில் இருக்கிறது, மெடிடேஷன் பண்ணி நல்லா வந்து அந்த திவ்ய திருஷ்டி மூலியமாக அந்த காட்சி பார்த்து வரைஞ்சது. அப்போ இது ரொம்ப ஈஸியாக, ஏன்னா அங்கே உள்ள அந்த பக்தி மார்க்கத்தில் உள்ள படங்களுக்கு வந்து அதுக்கு என்னன்னே தெரியாமல் புரியாமல் அவங்க பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு லைட்டாக வந்து டச் ஆகிருக்கும், அதை பார்த்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்குது. இந்த ஒரு படத்துலேயே இந்த உலக நாடக சக்கரம், இந்த படத்தில் எல்லா விதமான ஞானமும் இருக்குது. எல்லாமே ஈஸியாக புரிய வைக்க முடியும். அதுலேயும் வந்து நீங்கள் புத்தகங்கள் அடிக்கிறீங்க, நிறைய நோட்டீஸ் அடித்தாலும் இதை பார்த்த உடனேனா எல்லாருக்கும் புரியாது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். முதல்ல வந்து கிளாஸ் கேட்கணும். ஃபஸ்ட்டு 7 நாளாவது அந்த பாடத்தை வந்து தானாக அப்படியே படிக்கக்கூடாது, அந்த முரளியை வந்து படிக்கக்கூடாது, ஏன்னா புரியாது. அதை நல்லா ஃபஸ்ட்டு ஒரு 7 நாளாவது அதை பற்றி புரிஞ்சுக்கணும். அதில் உள்ள அந்த சில வார்த்தைகள், சதோ பிரதானம், இந்த மாதிரி தமோ பிரதானம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா அதுக்கப்புறமேட்டு கூட நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். வீட்டில் இருந்து கூட வந்து முரளி படிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் வந்து நேரடியாக வந்து கேட்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்புறம் இந்த நாடக சக்கரம் இது வந்து அனாதியாக சுற்றிக்கிட்டே இருக்குது. இது ஏற்கனவே உருவாக்கப்பட்டது தான். இதோட முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. இது யாருக்கும் இது அதாவது இது ரொம்ப ரொம்ப ஆழமான ரகசியம். இது வந்து நல்லா யோகா பண்ணுறவங்களுக்கு தான் நல்லா வந்து புரியும். ஏன்னா விநாச காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்களோட கடந்த காலம் எல்லா வரலாறும் அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிரும். ஏன்னா சத்தியுகத்தில் வந்து இந்த கடந்த காலம் இந்த இதெல்லாம் வந்து எதுவுமே ஞாபகத்திலே வராது. வரலாறு இப்போனா அந்த படம்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முடிஞ்சு போன அந்த ஹிஸ்ட்ரி அதை தான் வந்து படமாக எடுக்கிறாங்க. ஆனால் வந்து சத்தியுகத்தில் வந்து இந்த ஹிஸ்ட்ரி இதை பற்றியெல்லாம் வந்து தெரியவே தெரியாது. அங்கே வந்து அப்படியே வாழ ஆரம்பிப்பீங்க, அப்படியே ஜாலியாக வந்து குஷியாக வந்து எதிர்காலத்தை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த சங்கம யுகம் இதில் தான் வந்து முதல் இடைக்கடை எல்லா ரகசியமும் தெரியக்கூடிய டைம். கடந்த காலம் பற்றி, எதிர்காலம் எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு புரியக்கூடிய டைம் வந்து இந்த சங்கம யுகத்தில் தான். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவர் ஒரே ஒரு சிவ பாபா மட்டும்தான். சிவ பாபா வந்து சொன்னால் தானே உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். அதனால தான் அவர் குருவுக்கெல்லாம் குரு, சத்குருவாக அவரை பார்க்கப்படுது. ஸோ அந்த சத்குரு இந்த ஞானத்தை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறார். இதை பற்றி இந்த நடிப்பு வந்து நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே வந்து இது ஒரு விளையாட்டு தான். இந்த விளையாட்டு வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இது முடிவே இல்லை இந்த நாடகத்துக்கு. இங்கே பாருங்கள், இப்போ இந்த கடைசி டைமில் நிலநடுக்கம் நடக்குது, எவ்வளோ நஷ்டங்கள், அணுகுண்டுகள் வீசுகிறாங்க, என்னென்னமோ பண்ணி எவ்வளவோ இது பண்ணுறாங்க. இப்போது திரும்பி இப்போ வந்து அமைதி ஆகிட்டாங்க, திரும்பவும் ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த விசால புத்தி உள்ளவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க, இது எல்லாமே ஒரு விளையாட்டு தான், இந்த விளையாட்டில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து நல்லதுக்காக தான் அப்படின்னு அடிதடி எல்லாமே கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். ஏன்னா இது விளையாட்டு முடியணும் அப்படின்னா அந்த முடிகிற டைமில் அப்படி தான் நடக்கும். அதுக்கப்புறமேட்டு திரும்பவும் சொர்க்கத்தில் வந்து எல்லாமே வந்து சுகமாக இருக்கும். இது எல்லாமே வந்து பிரம்மகுமார், பிரம்மாவால் படைக்கப்பட்ட பிரம்மகுமார் குமாரிகளுக்கு மட்டும்தான் இந்த ஞானம் வந்து நல்லா புரியும். இது ஏன்னா நம்மளோட வீடு வந்து அங்கே பரந்தாமத்தில் தான் இருக்குது, இப்போ நம்ம திரும்பவும் அங்கே போகணும் அப்படின்றது எல்லாமே வந்து பிரம்மகுமார் குமாரிகளுக்கு தான் நல்லா வந்து புரியும். இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போது உங்களை பார்த்த உடனே அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும், பார்த்த உடனே புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களை பார்த்த உடனே எல்லோரும் கவர்ந்து இழுக்கப்பட்டு வரணும் அப்படின்னா தூய்மையோட பலம், அதாவது அப்பாவோட நினைவில் இருந்து அந்த சக்திகள் அதை நிரம்ப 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 அப்படியே ஆத்மா பலம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், சக்தி வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அதை பார்த்த உடனே, அதாவது அவங்கள பார்த்த உடனே எல்லாரும் கவர்ந்து இழுக்கப்படுவாங்க. என்ன இவங்க ரொம்ப ஆச்சரியமாக அதிசயமான ஒரு மனிதர்களாக இருக்காங்களே, இவங்கள பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் அப்படியே கவர்ந்து இழுக்கப்பட்டு, ஏன்னா நேரம் நெருங்க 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 எல்லாரும் கண்டிப்பாக வந்தே தீரணும். ஆனால் யாருக்கிட்ட யோகா பலம் இருக்கோ அவங்கக்கிட்ட தான் வருவாங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு இப்போ நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு யோகா பண்ணுறதுக்கு. இந்த டைமை வந்து நல்லபடியாக அப்பாவோட நினைவில் இருந்து நம்ம வந்து அந்த ஸ்டேஜில் வந்து நிற்கணும். இப்போது தாதிகள்லாம் வந்து அந்த ஸ்டேஜுக்கு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க தீவிரமான முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் மெயினாக அப்பா என்ன சொல்கிறாருன்னா ஆத்ம அபிமானி நிலை, சோல் கான்ஷியஸ். நீங்கள் தேக அபிமானத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு அடியே விழுகும். அப்பா சொல்கிறாரு, யார் இப்போ ஏன்னா ராஜ்யம் உருவாயிட்டிருக்கு, இந்த ராஜ்யத்தில் எல்லாருமே வந்து இருப்பாங்க. ஆனால் நல்ல நிச்சய புத்தி உள்ளவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆஹா, இது எவ்வளோ ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு ஞானம், இந்த ஞானத்தை வந்து நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கணும், வெற்றி மணி மாலையில் நம்ம வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு வந்து தீவிரமான முயற்சி தேவைப்படுது. ஸ்ரீமத் படி நம்ம நடந்துக்கிட்டே இருக்கணும்.
அப்போ தான் வந்து அந்த 84 பிறவி முழுசாக வந்து நம்ம எடுப்போம். அவங்களுக்கு தான் ஒரு குஷியாக இருக்கும், நம்ம இளவரசன் இளவரசி ஆக போகிறோம், நம்ம மூலியமாக நிறைய பேருக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு அந்த குஷியிலேயே இருப்பாங்க. மற்றும் அவங்களுக்கு யாருமே வந்து அவங்கள ஒன்றுமே பண்ணவே முடியாது. அதாவது ஆத்மா அபிமானி நினைவில் இருந்துக்கிட்டு அப்பாவோட நினைவிலே இருக்காங்க அப்படின்னா யோகா பலம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அப்பா சொல்கிறாங்க, உங்களை வந்து யாருமே அடிக்கவே முடியாது, அதாவது துன்புறுத்தவே முடியாது. உங்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுது உள்ளுக்குள்ளே, இவங்க யாராவது என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் துன்பம் உங்களுக்கு அனுபவம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தேக அபிமானத்தில் இருந்திருக்கீங்க. என்ன தான் வந்து அந்த டைமில் வந்து ஆத்மா, நான் வந்து ஆத்மா, எங்கள் அப்பா வந்து பரமாத்மா, நான் வந்து மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படி அந்த டைமில் மட்டும் யோசிக்கிறது, அது வந்து அந்தளவுக்கு பலன் கொடுக்காது. அந்த டைமுக்கு முன்னாடியிலேருந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே அதிக டைம் யோகா பலம் யார் சேர்த்து வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த அடியே விழுகாது. அதாவது அடினா வந்து யாரும் அடிக்க போகிறது கிடையாது. ஆனால் வந்து அந்த மனசில் வந்து குத்துறது, அடிக்கிறது, அதாவது காயப்படுற மாதிரி பேசுகிறது, என்ன தான் நடந்தாலும் என்ன தான் தடையவே ஏற்படுத்தினாலும் அது அவங்களுக்கு பெருசாகவே தெரியாது. அப்போது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க அந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சி, அதாவது இந்த உழைப்பு, இந்த யோகா பலத்தை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அப்பாவோட நினைவில் இருந்து எல்லோரும் அப்பாவோட நினைவில் இருக்கிறதுனா அவர் கூட ஜாலியாக வந்து பேசணும். அப்பா அந்த நினைவு எண்ணங்களையும் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு எவ்வளோ பெரிய சொத்து வந்து அப்பா கொடுக்குறாரு, இந்த முழு உலகத்துக்கே எஜமானன் ஆக்குறாரு என்ன அப்படின்னு அந்த குஷியிலேயே இருக்கணும். மற்றும் எல்லாருக்கும் இந்த செய்தியை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதற்காக நம்ம இந்த முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம். எல்லாருமே என்னோடய குடும்பம் தான், இது வந்து உருவாக்கப்பட்ட ஒரு ட்ராமா தான். இங்கே வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கிருஷ்ணர் வந்து பகவான், அவர் தான் வந்து இந்த கீதையை வந்து சொன்னார். அதில் கூட அந்த கீதையில் கூட என்ன எழுதியிருக்குன்னா, என்னை யாருமே புரிஞ்சிக்கவே மாட்றாங்க அப்படின்னு எழுதியிருக்கு. கிருஷ்ணரை எப்படி புரிஞ்சிக்காமல் இருக்க முடியும்? அவரை பார்த்தாலே தெரியுது அவர் கிருஷ்ணர்னு. அப்புறம் கிருஷ்ணரை அவரை உடம்பு அவ்வளோ ஜொலிக்கும். கிருஷ்ணர் வந்து சத்தியுகத்தில் அவ்வளோ உடம்பு வந்து அந்த தங்கமாக மின்னும். அப்போது யாருமே புரிஞ்சிக்காமல் எப்படி இப்போது அவர் வந்தாருன்னா எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆவாங்க.
ஆனால் இங்கே பரமாத்மா தான் வந்து கண்ணால் பார்க்க முடியாது. சிவபாபாவை வந்து புரிஞ்சிக்கிறது தான் கஷ்டம். ஒரு ஒளியாக இருக்கார், அவர் வந்து இந்த தாத்தா உடம்புல வந்து இந்த ஞானத்தை சொல்கிறாரா அப்படின்னு புரிஞ்சிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். அதை தான் அப்பா சொல்கிறாரு, என்ன புரிஞ்சிக்கிறது தான் வந்து கஷ்டம், ஸ்ரீ கிருஷ்ணர் கிடையாது. அதனால் நீங்கள் இப்போ புரிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பட்டியில் வந்து நீங்கள் செங்க சூளை, பட்டினா வந்து அந்த செங்கல்ல வந்து அந்த நெருப்பு, அந்த தீ வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படியே இருக்கும். சிலது வந்து சில செங்கல் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்காது, அது வந்து ஈஸியாக உடஞ்சிரும். அது செக் பண்ணி பார்ப்பாங்க, இது உடையுதா இல்லையான்னு அப்படியே தட்டி பார்ப்பாங்க. அது வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த அந்த வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம இப்போ யோக பலம் மற்றும் இந்த ஞான பலத்தின் மூலமாக நம்மளை வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த நெருப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். யோக பலத்தின் மூலமாக எரியணும். அதுக்கப்புறமேட்டு ஞான மலை மூலமாக அப்படியே நனைஞ்சிக்கிட்டே இருக்கணும் தண்ணியில். அந்த மலை, அந்த ரெண்டுமே வேணும், நெருப்பும் வேணும் தண்ணியும் வேணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக ஆக முடியும். ஸோ இதன் மூலிமா நம்ம வந்து சத்தியுகத்துக்கு என்னவா ஆக போகிறோம் அப்படின்றது ஈஸியாக புரியும். நம்ம விஸ்வ மகாராஜாவாக ஆவோமா இல்லையா அப்படின்னு அந்த, ஏன்னா இப்போது மாயாவும் வந்து டெஸ்ட் பேப்பரும் கொண்டு வரும், நம்மளை டெஸ்ட் பண்ணுறது. அந்த செங்கலையே வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க அந்த வீடு கட்டுறதுக்கு. அப்போது இங்கே சத்தியுகம் போகிறதுக்கு இந்த மாளிகைகள், அதாவது அந்த 33 கோடி தேவர்களும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே அங்கே போக முடியும். ஸோ அதுக்கான டெஸ்ட்டு வந்து இங்கே நடக்கும். அப்போது வந்து யார் உறுதியாக இருக்காங்களோ அவங்க வந்து அங்கே அவங்களுக்கு அந்த காட்சிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம சத்தியுகத்துக்கு இந்த மாதிரி போக போகிறோம், சத்தியுகத்தில் இந்த மாதிரிலாம் வீடு, ஏன்னா அங்கே ஃபுல்லாக தங்கத்தால் தான் செங்கலே இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி செங்கல்லாம் இருக்காது, அங்கே ஃபுல்லாகவே தங்கம்தான், வைரம் தங்கம் இந்த மாதிரி அந்த மாளிகை ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். எல்லாருமே அப்படி அன்பாக அவ்வளோ குஷியாக இருக்கும். எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். இங்கேயே வாழவே மாட்டாங்க. அந்த ரொம்ப பக்காவாக ஆகிட்டவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கவங்களுக்கு வந்து அந்த காட்சிகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். கடைசியில் போக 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 எல்லாருக்குமே தெரிய வந்துடும். நம்ம சூரிய வம்சத்தில் வருவோமா இல்லைனா வந்து சந்திர வம்சமா அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம படிக்கக்கூடிய இந்த படிப்பு, அப்பா சொல்கிறாங்க, யார் நல்லா படிக்கிறாங்களோ, யார் வந்து நல்லா மற்றவங்களுக்கும் சொல்லி புரிய வச்சு, ஏன்னா நல்லா நம்ம வந்து புரிய வைக்கணும். ஏன்னா யாருக்கும் இந்த ஞானம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து புரியாது. அப்போ வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது இந்த ஆழமான அந்த ரகசியங்கள் எல்லாத்தையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம தாரணையும் செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அப்பாவோட அந்த வழிபடி நடந்து ஆத்மா அபிமானிலேயே நம்ம இருக்கிறதுக்கான பயிற்சி பண்ணி அப்பாவோட நினைவில் இருந்து நம்ம சக்திகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம், தாரணை பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா நம்மளுக்கு ஈஸியாக அந்த ஞானம் வந்து நல்லா ஆழமாக வந்து புரிய வரும். அப்புறம் நம்ம ஈஸியாக எல்லாருக்கும் புரியவும் வைக்க முடியும். இதை வந்து தான் வந்து அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அந்த ஆழ் இலையில் அந்த கடலில் வந்துட்டு இருந்தார். அவர் அந்த மாதிரிலாம் விஷக்கடல் அப்படிலாம் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது உண்மையாக அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. ஏன்னா இது நல்ல புத்திசாலிகளாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து இப்போ எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டீங்க, இதெல்லாம் வந்து எதனால் இதெல்லாம் நடக்குது, இந்த விஷக்கடல்னால் என்ன. ஏன்னா இப்போது உள்ள உலகம் தான் அந்த விஷ உலகம், அதாவது இந்த கலியுக இறுதி. இதில் வந்து எப்படி கடந்து நம்ம அங்கே சத்தியுகம் போகிறோம் அப்படின்றது தான் இந்த இதெல்லாமே. அது ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டும் கிடையாது, அந்த முதல் நம்பரில் வரக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த பரீட்சை வந்து ஏற்படும். ஸோ அப்பா வந்து குஷியாக நீங்கள் வந்து பல குழந்தைகள் வந்து அவங்களுக்கு வந்து குஷியாக இருக்காங்க. இதை கேட்கும் போது, இந்த மாதிரி இந்த பயிற்சி பண்ணும் போது எல்லா ஒரு விளையாட்டுன்னு, ஏன்னா இது டெஸ்ட்டு கூட கிடையாது, இது ஒரு விளையாட்டு. அந்த மாதிரி ஒரு ஜாலியாக வந்து இதை என்ஜாய் பண்ணி போகிற குழந்தைங்கள் வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து எப்பயுமே இருக்கணும். நீங்கள் வந்து இதற்கு வந்து நல்ல முயற்சி செய்யணும். இங்கே வந்து நிறைய டைம் உங்களுக்கு கிடைக்கிது, நிறைய செல்வமும் உங்களுக்கு இங்கே ஞான செல்வமும் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, விசேஷம் என்ற சொல்லின் ஸ்மிருதி மூலம் சம்பூர்ண நிலையின் குறிக்கோளை அடையக்கூடிய சுய மாற்றம் செய்பவர் ஆகுக. சதா இதே ஸ்மிருதியில் இருக்கணும். நம்ம வந்து ஒரு விசேஷமான ஆத்மா, விசேஷ காரியத்துக்காக நம்ம நிமித்தமாக இருக்கிறோம். கடவுளே இறைவனே நம்மளை வந்து தேர்ந்தெடுத்து இந்த விசேஷ காரியத்தை நம்ம மூலிமா செஞ்சிட்ருக்காரு. எல்லாருக்கிட்டேயும் விசேஷத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். பேசுவதும் விசேஷம், பார்ப்பதும் விசேஷம், அப்புறம் செய்வது விசேஷம், யோசிப்பதும் விசேஷம். நம்ம ஏதாவது யோசித்தாலும் அதுவும் விசேஷம்தான். இந்த விசேஷம் என்ற சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும் இதை வந்து. அப்போ வந்து நம்மளோட முயற்சி எல்லாமே ரொம்ப சகஜமாக இருக்கும். விசேஷமானவங்களுக்கு எல்லாமே சகஜமாக தானே இருக்கும். அதனால் நான் தான் அந்த விசேஷமான ஆத்மா. அப்போ வந்து ஈஸியாக மாற்றம் வந்து நம்ம மூலிமா நடந்துக்கிட்டே இருக்கும். மேலும் சம்பூர்ண நிலையும் ஈஸியாக அடைஞ்சிரும். நம்மளோட லட்சியமே அதுதான். ஸோ அதை சகஜமாக நம்ம அடைய முடியும். எப்போனா நம்ம விசேஷமான ஆத்மா, எல்லாமே விசேஷம், நம்ம பண்ணுறது எல்லாமே விசேஷம்தான் அப்படின்னு நம்மளை பற்றி நாம தான் வந்து நினைக்கணும். ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, விக்னங்களிடம் பயப்படுறதுக்கு பதிலாக அது வந்து ஒரு சோதனை தாள், ஒரு பேப்பர் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவற்றை ஈஸியாக கடந்து செல்வீங்க. ஐயோ என்னடா இது எனக்கு மட்டும் இப்படி வருது அப்படின்னுலாம் வந்து நினைக்காம, இது எனக்கு அப்பா நல்லா படிச்சிருக்கேன் போல இருக்குது, அப்பா வந்து எனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு, இதை நம்ம பாஸ் பண்ணுவோம், அப்பாவோட ஞானத்தை பயன்படுத்தி அப்பாவோட சக்தியை பயன்படுத்தி நம்ம பாஸ் பண்ணுவோம், பாஸ் ஆகியிருக்கோம், ஏற்கனவே நான் ஜெயிச்சிருக்கேன் இதை அப்படின்னு இந்த மாதிரி நினச்சி நம்ம ஜெயிக்கணும். இப்போ மனசு மூலிமா இந்த தரத்தை, மனசோட தரத்தை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். அப்போ தான் வந்து தரமான ஆத்மாக்கள் நம்மக்கிட்ட வருவாங்க. நம்மளோட மனசுக்கு, நம்மளோட வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளை சுற்றி வரக்கூடிய ஆத்மாக்களும். ஸோ அதனால் நம்ம மனசை வந்து ரொம்ப குவாலிட்டியாக, நல்ல மனசாக, நல்ல தூய்மையான மனசாக நம்ம அந்த மாதிரி தரம் வாய்ந்ததாக நம்ம மாற்றிக்கிட்டே வரோம்னா தரம் வாய்ந்த ஆத்மாக்கள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருப்பாங்க. தானாகவே அது நடக்கும். ஆனால் அதற்கு வந்து முயற்சி செய்யணும். அந்த பிராலப்தத்தை நம்ம அடையணும் அப்படின்னா இந்த சமயத்தில் நம்ம வந்து சதா சுயம் சர்வ பிராப்திகளால் நிரம்பியவராக நம்ம அனுபவம் பண்ணணும். எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு, எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கிடையாது, எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு, சர்வ பிராப்திகளும் எனக்கு நிரம்பி இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நிரம்பி இருக்கும்போது எல்லாமே கரெக்டாக நடக்கும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியங்கள் மூலமாக ரொம்ப ரொம்ப விசேஷமான ஆத்மாவாக எங்களை மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.